வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மனிதனுக்கு அஹ், மனிதனுக்கு மரணம் இயற்கையானதல்ல. இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். மனிதனுக்கு மரணம் இயற்கையானது அல்ல அப்படின்னு தான் நான் படிக்கிறோம். சென்ற நூற்றாண்டில் நமக்கு வந்து சென்ற நூற்றாண்டில் மனித தொகை இரண்டு உலக யுத்தத்தை மீறி மக்கள் தொகை மட்டும் பெருகிட்டே போய் எவ்வளவு போர் நடக்குது, எவ்வளவு சண்டை நடக்குது, எல்லா உயிரினங்களும் அழிஞ்சிட்டு வருதுங்க. எல்லா உயிரினங்களும் நமக்கு முன்னாண்ட இருந்த உயிரினங்கள் பூரா அழிஞ்சிட்டு வருது. மனிதர்களும் தோன்றதுக்கு முன்னாடி பார்த்தா பல பல கோடி பறவைகளும் விலங்குகளும் இருந்தன. ஆனா மனிதன் பெருகிற மாதிரி அது பெருகலையே. அப்ப இதுல இருந்து இயற்கை என்ன விரும்புதுன்னா, விலங்கினத்தையும் மற்ற எல்லா மனிதனை தவிர எதையுமே இந்த இயற்கை விரும்பலன்னு அர்த்தம்.
அதாவது சர்வைவல் ஆஃப் the fittest.
சரி.
எதெல்லாம் தன்னை முந்தி கொண்டு அடுத்தடுத்த நிலைக்கு போகுதோ அதுதான் முந்தி கொண்டு மேல வருது அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா?
ம். ம். ம்.
அப்படின்னா இப்ப 6 வரைக்கும் எடுத்து வந்து நின்னு இருக்கு அறிவுல.
ஆ. ஆ.
அப்ப முந்தி கொண்டு முந்தி கொண்டு நம்ம தான் முந்தி முந்தி அடிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஆ.
எதை முந்தி கொண்டு போறோம்? முந்தி அடிச்சுட்டு வந்திருக்கோம், 6 வரைக்கும் வந்திருக்கோம் மனிதர்கள்.
ம். ம்.
அடுத்து 7 நோக்கி போகணும் இல்லையா?
ம்.
சோ அப்ப நமக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுவும் முந்தி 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 தான் 5 வரைக்கும் வந்திருக்கு. பட் ஆனா 5 வரைக்கும் வந்துக்கும் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு வந்து தெரியல இல்லையா?
ம்.
அது உயிரினோட நோக்கம், உயிரினுடைய நோக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
அதுக்கு அது உயிரினோட நோக்கம் வந்து அடுத்து என்ன பண்றது தெரியாது அதுக்கு. ஐந்தறிவு வரைக்கும் அதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஆ. சரி, அப்படியே வச்சுக்குவோமே. ஆனால் இயற்கை நோக்கம் என்னவா இருக்கு? ஏன்னா மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பாகவே மற்ற ஐந்து எல்லாம் தோன்றிருச்சு. அது ஏன் இனப்பெருக்கம் ஆகல? ஒரு சாதாரண இதுல மனித குலத்துக்கு மட்டும் தனித்துவம் இருக்குது. மனித குலத்துல மட்டும் தனித்துவம் இருக்குது. பல போர் நடந்திருக்கு, பல பட்டினி இருக்குது, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனா, மனித குலம் மட்டும் ஏன் பெருகுதுன்னு கேட்டீங்கன்னா இயற்கை நோக்கம். இப்போ நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, ஒரு சாதாரண ஒரு பறவைகள், ஒரு விலங்குன்னு எடுத்துக்கலாம் கூட, நம்மளை விட அதிகமாக இனப்பெருக்கம் செய்யக்கூடிய 4 முட்டை, 5 முட்டை, 10 முட்டையெல்லாம் போடுது பறவைகள்லாம், 8 முட்டையெல்லாம் போடுது. ஆனால் அவ்வளோ போட்டுமே அது இனப்பெருக்கம் நடக்கிறது இல்லை, இனப்பெருக்கம் நடக்கிறது இல்லை. ஆனால் மனிதன் மட்டுமே ஒரு இடம் ஒரு குட்டி தானே போடுறான்.
பட் ஆனா அதை தற்காத்து கொள்ற அளவுக்கு அறிவு வந்து மனிதர்களுக்கு அதிகம் அதிகம் வந்துருச்சோ?
ஆ. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்ல, இது என்னன்னு கேட்டா இயற்கையின் ரகசியம் தான்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து
இயற்கை மனித குலத்தை இயற்கை இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இயற்கை மனித குலத்தை விரும்புகிறதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மற்றது இயற்கை விரும்பல, மற்றது இயற்கை.
ஐயா நீங்க எப்படிங்க சொல்றீங்க மத்தத அறிவிகள் எல்லாம் அறிவு ஐந்தறிவு நான்கறிவு எல்லாம் கம்மியா இருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா, இயற்கை வந்து நம்மளை விட இனப்பெருக்க வேகம் அதுக்கு அதிகமா இருக்கு, ஆனா பெருகிறது இல்லை.
எண்ணிக்கையில
நம்மளை விட இனப்பெருக்க வேகம் அதிகமா இருந்தாலும் அது பெருகிறது இல்லை பாருங்க.
நீங்க பெருகிறது இல்லைன்னு நீங்க எதை சொல்றீங்க? அதான் அதுவும் குட்டி போட்டுட்டே இருக்கு, வளர்ந்துகிட்டே தானே இருக்கு.
இனப்பெருக்கம் நம்மளை காட்டுக்கு இல்லையே.
இப்ப நாயெல்லாம் ஒரு இதுல வந்து 5, 6 போடுது.
ம்.
பட் ஆனா இனப்பெருக்கம் கம்மி நீங்க எப்படி சொல்றீங்க?
அங்கதான் என்ன நடக்குதுன்னா, இயற்கை இயற்கை அந்த விலங்குகளை விரும்பவில்லை. மனிதனுக்கு மட்டுமே தாக்குப்பிடித்து, மனிதனுக்கு மட்டுமே எந்த சூழலிலும் தாக்குப்பிடித்து வாழக்கூடிய திறமை இருக்கிறது. அதுக்கு தாக்குப்பிடித்து வாழக்கூடிய திறமைகள் விலங்குகளுக்கு இல்லை, இனப்பெருக்கம் இருந்தாலும். அதுதான் விஷயமே. மனிதனை மட்டுமே இயற்கை விரும்புகிற காரணத்தினாலதான் இது பெருகிட்டே போகுது. உதாரணத்துக்கு 10 நாளைக்கு மனிதன் உணவு இல்லைன்னா கூட நம்ம நம்ம உயிர் வாழ்ந்துருவோம். ஏன்னா நமக்கு சக்தி வெளியிருந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் விலங்குகள் 4, 5 நாளைக்கு உணவு இல்லைன்னு இறந்து போயிடும். ஏன்னா அதுக்கு பதிவு அது
அது புரியுதுங்கய்யா. அது வந்து அது புரியுது. அந்த விஷயம் புரியுது. உணவை அடிப்படையாக மட்டுமே வைத்து தண்ணீரையும் காய்கறியும் வைத்து அதுக்கு இருக்கிறதுக்கான அடிப்படை அறிவோ தத்துவமோ இல்லாம அந்த ஜீவராசிகள் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இல்லாம இருக்கு. மனிதனுங்க மட்டும்தான் இப்போ பக்குவப்படுத்தி இருக்கக்கூடிய தன்மை இருக்கு, அதுகளுக்கு இல்லை.
அதனாலதான் மனிதன் ஆற்றலை அடிப்படை கொண்டவன், தீராத ஆற்றலை அடிப்படை கொண்டவன். விலங்குகள் உணவை அடிப்படை கொண்டது. என்னது? விலங்குகள் உணவை அடிப்படை உணவு கிடைக்காது. மனிதன் ஆற்றலை அடிப்படை கொண்டவன். ஆற்றல் ஆவதும் இல்லை, அழிவதும் இல்லை. ஆற்றல் ஆவதும் இல்லை.
ஆற்றல் அழிவதும் இல்லை.
ம்.
பட் அப்ப விலங்குகள் எல்லாமே உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டவை.
உணவை அடிப்படை கொண்டவை, அவ்வளவுதான். அழிந்து போகக்கூடிய உணவை அடிப்படை கொண்டவை, தீர்ந்து போகக்கூடிய அடிப்படை கொண்டவை, உற்பத்தி ஆகாத உணவை அடிப்படை, உற்பத்தி ஆகாத, அது உற்பத்தி தெரியாது. அது வந்து உணவை அடிப்படை கொண்டவை, அவ்வளவு. அதனால அது போயிடுது. எரிபொருள் தீர்ந்து போச்சுன்னா வண்டி ஓடுறது இல்லை. நமக்கு எரிபொருள் தீர்றதே கிடையாது. நமக்கு எரிபொருள் வந்து ஆகாயந்தான் எரிபொருள், விண்வெளி. நமக்கு ஒளி துகள் தான், ஒளி ஒளி துகள் தான், ஒளி ஒளி துகள், ஒளி ஒளி துகள், ஆற்றல், அவ்வளவுதான். இந்த ஒளி ஒளி துகள், விண்வெளி சக்தி, இதுதான் நமக்கு ஆற்றல். நமக்கு ஆற்றல் வேற, பொருள் வேற. நாம விரும்புற வரைக்கும் வாழ முடியும். சரி. அது ஆயுள் காலம் ரொம்ப குறைவு. பறவைகள், விலங்குகள் ஆயுள் காலம் ரொம்ப குறைவு.
மரம் மட்டும்தான். மரமே கூட சில மரங்கள் தான் 5000 ஆண்டு, 3000 ஆண்டு, 3000 ஆண்டு, 4000 ஆண்டு வாழ்ந்துட்டு இருக்க மரம் இளமையா வாழ்ந்துட்டு இருக்குது. அது விடுங்க, அதெல்லாம் வந்து வாழ்ந்துட்டு தான் இருக்குது. ஆனா பெருகிறது இல்லை. ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை மனிதனுக்கு எந்த சூழலையும் தாக்கி பிடித்து வளரக்கூடிய தன்மை மனிதனுக்கு மட்டும் கொடுத்துருக்குது. எங்கேயும் போய் வாழ்வான் அப்படிங்கிறதுனால இயற்கை நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது அதுல. நல்லா ஆழமா பார்த்தா இயற்கை மனிதனை விரும்புகிறது. இயற்கை.
அது புரியுதுங்க.
ம்.
அதுவும் இந்த தெரியுது. இப்ப இந்த கரடியெல்லாம், போலார் கரடியெல்லாம் எடுத்துக்கோங்க. அந்த போலார் ரீஜன்ஸ்ல மட்டும்தான் உயிர் வாழக்கூடிய தன்மையில இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து இங்க சூடான கண்ட்ரில விட்டா இறந்து போயிடுது.
அப்ப எந்த சூழலையும் அது தாக்கு பிடிக்காது.
அதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது.
இவன் வந்து விண்வெளிக்கே போயிட்டு வந்துட்டானே. இன்னைக்கு உதாரணம் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு கற்பனை. விண்வெளிக்கு போய் குடியேற்று, விண்வெளியில போய் குடியேறியாச்சுன்னு வச்சுக்கோங்க. குடியேறியாச்சு, ஒரு பெரிய உலகம் படைச்சாச்சுன்னா அங்க வந்து பஞ்சபூத தத்துவமே அடிபட்டு போகுது. என்னது?
வெறும் ஆகாய தத்துவம் மட்டும்தான் இருக்கு.
நாடும் அடிபட்டு போகுது, எல்லாம் அடிபட்டு போகுது, கொள்கைகளே அடிபட்டு புது புது உலகம், புது மனிதராக அங்க மாறிடுவான். மற்ற எதுவும் அங்க பேசிட்டு இருக்க மாட்டான்.
புதிய பரிணாமமும் வளர்ச்சி அடைஞ்சிரும்.
அங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். அங்க ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். இவன் செயற்கையை தான் அதை உருவாக்கிக்கணும். அதாவது உடம்புக்கு தேவையான செயற்கையை அங்க உருவாக்கிக்கணும். அப்புறம் என்னாகுன்னு தெரியாது. அப்புறம் யுகம் பரவ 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 கடைசியில அங்கேயே குழந்தை பெத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. குழந்தை பெற்று அங்கேயே வளரும் பொழுது மற்ற உதவியே இல்லாமல் இனப்பெருக்கம் செய்து கொண்டு ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருப்பான். எதுவுமே இருக்காது அங்க. பணம், காசு, அரசியல், சாதி, மதம், ம்ஹும். அங்க அங்க வரவே முடியாது. ஏன்னா எண்ணங்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். எண்ணங்கள்
சிந்தனை திறன் மாறிடும். சிந்தனை திறன் மாறிடும்.
எல்லாம் ஏகம் ஏக ஒண்ணுன்னு போயிடுவான்.
சிங்குலாரிட்டிக்கு மூவ் ஆயிடும்.
சிங்கராட்டுக்கு போயிடுவான். அதுக்கு போயிடுவான். அப்ப அங்க எதுவுமே இருக்காது. மொழி பிரச்சனையும் தமிழ் வந்துடுறாங்க. தமிழ் தான் வரும், மற்ற எந்த மொழியும் வராதுங்க.
2வது மொழியா சமஸ்கிருதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது அந்த மந்திரத்துக்காக வச்சு சத்தத்துக்காக வச்சுக்கலாமே தவிர தமிழ் மொழி தான் ஆட்சி மொழியா இருக்கு. வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா தமிழ் மொழியில தான் எல்லாமே இருக்கு. உயிரை தக்க வச்சுக்கிற போராட்டம்.
இப்ப புவியீர்ப்பு சக்தி இல்லாத போது அப்ப மனதிலும் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது இயற்கையாகவே.
நிச்சயம் மாறிடும், எல்லாமே மாறிடும். உள்ள இருக்கிற வேதியியல் பண்பை மாறிடும். வேதியியல் பண்பு நமக்கு ரெண்டு பண்பு இருக்குது. எல்லா பொருளுக்கும் ரெண்டு பண்பு இருக்கு.
அப்ப இந்த உடலை சுத்தம் செய்து கொண்டு நமக்கு அதுக்கேற்ற மாதிரி வாழ்ந்து தயார் செய்து கொண்டு போனால் நிச்சயமாக ஒரு சாத்தியக்கூறு இருக்கும்.
ஆமா, நாம் 800 கோடி மக்களும் நினைத்து பெருமைப்பட கூடிய சாதனை ஸ்கைலேப். ஐந்து வல்லரசுகள் சேர்ந்து அதை நிறுவி பாதுகாத்து உபயோகப்படுத்தி வருகின்றன. இதில் இந்தியா ஒரு அங்கம் அல்ல. இப்ப அங்க போய் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப போயிட்டு போயிட்டு அங்க வந்துட்டு இருக்கிறாங்க. நிரந்தரமா தங்க முடியல. அது ஏன்னா ஏன்னா நிரந்தரமா தங்கணும்னா ஆற்றலை எடுத்து அவன் பழகல. அவன்
இப்போதைக்கு உற்பத்தி செலவுகள் அதிகமாகுது. அத அந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு செலவுகள் அதிகமாகுது.
இப்ப ஒருவேளை இன்பான் யோகி அது கூட அவங்க வரல தமிழ்ல. ஒருவேளை இன்பான் யோகி அதுலயே ஆரோக்கியம் பயங்கரமா வந்துடுது. ஒருவேளை இன்பான் யோகி என்னமோ சாப்பிட்டுக்க நீ. ஒருவேளை உண்பான் உணவுங்கிறது ஒண்ணும் இல்லைங்க ஐயா. அது அசைவம் சைவம் கதை விட்டுட்டு இருக்கிறேன் எல்லாமே. அசைவம் சைவம்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நாசமா பண்ணிட்டு இருக்கிறேன். அது இல்லை, அதுக்கு இவனுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன நச்சுத்தன்மை கூடுதலா அசைவத்துல நச்சுத்தன்மை கூடுதலா இருக்கும், சைவத்துல நச்சுத்தன்மை குறைவா இருக்கு. சாவு ஒண்ணுதான். மரணம் வந்து இதுலதான் வந்தாகணும். அசைவத்துல சாப்பிட்றவனுக்கு கடுமையான தீர்க்கம், கடுமையான ஒட்டுந்தன்மை, பசைத்தன்மை, ஒட்டுந்தன்மை, பசைத்தன்மை, பிசுபிசுப்புத்தன்மை மூணு இருக்கும்.
ஒட்டும் தன்மை. அமிலமா இருந்து ஒட்டக்கூடியது, அமிலமா இருந்து பிசு பிசுப்பா இருக்கும், அமிலமா இருந்து பசைத்தன்மையா இருக்கும். இந்த மூணுல தான் அவனை கொலை செய்யுது. ஒட்டுச்சுன்னா டெபாசிட் ஆயிரும். ஒட்டுச்சுன்னா பிசு பிசு இருந்தாலும் டெபாசிட் ஆகிக்கும். ஒட்டுச்சுனாலும் அந்த பதிவாயிக்கும். பிசு பிசுப்பு இருந்தாலும் பதிவாயிக்கும். எல்லா அழுக்குகளும் வெளியே போகாது. இது இது வித்தியாசம், சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குமே தவிர அவன் கொடுமையான நோயில வாழ்படுறான். ரெண்டாவது அவனே செத்துடுறான். இவ்வளவு பேசுற அவங்க, இவ்வளவு பேசுற அமெரிக்காவோ மற்ற மேற்கு நாடுகளோ இந்த உணவை எப்படி குறைக்கலான்னு கூட கண்டுபிடிக்கலையே அவனுங்க. உணவை திங்கலாம் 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 விதவிதமான உணவு தான் கொண்டு போகணும் தவிர உணவை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற, உணவை குறைச்சா ஒன்றும் ஆகாது. அவனுக்கு தெரியாமங்க அங்க தீய மனம் ஆட்சி பண்ணுது. அவனுக்கு தெரியாமையே அவன் அறிவை உணவு உணவு விஷயத்துல அறிவை பயன்படுத்துறது இல்ல.
அந்த உற்பத்தி திறனை இன்னும் எப்படி மேம்படுத்துறதுங்கிறது அந்த யோசனை தான் இருக்கே தவிர அந்த உற்பத்தி திறனை முறையாக சீராக அமைத்துக் கொள்ளணும் அப்படின்ற அறிவு வரவில்லை.
ம். சுத்தமா வரல. அதுக்கு அவன் ஏழாம் அறிவு வெட்டி பிடிக்கிற ஏழாம் அறிவு வெட்டி பிடிக்கிற அந்த ஏழாம் அறிவு வெட்டி பிடிக்கிற அந்த மனிதன் தேவை. அறிவின் வலிமை அதிகமா இருக்கணும். அறிவின் வலிமை அவன் பயன்படுத்தாம அவனுக்கு தெரியாமையே அவனுக்கு தெரியாம என்ன பண்றான்னா அந்த நுகர்வுங்கிற அந்த மனதை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் விண்வெளிக்கு போறவங்களுக்கு கடுமையான நோய் வருது. அவங்க திரும்பி வரும்பொழுது நோயோட அவங்க எங்க ஆகாரம் தைக்கிறவன் ஆகாரம் தை ஒருவேளை என்பன் யோகி, இருவேளை என்பன் ரோகின்னு எழுதி வச்சிருக்கிறான். உணவு திங்க திங்க ரத்தம் இப்ப ஏன்னா உணவு திங்கும்போது ரத்தம் அழுகி போகுதுங்கிற செய்தியே மண்டையில இல்லை. அப்ப இவன் நோயோட தான் போறான், நோயோட தான் வர்றான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறதுக்கு இந்த உணவுப் பொருள் பயன்பாடு இல்லை. வீண் உணவுப் பொருள் பயன்பாடு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அது தருமானா? அது கிடையாது. யாரும் நிரூபிக்கவே இல்லை. இதை பத்தி நம்ம மறுபடியும் பேசுவோம், சரிங்களா? ஆ? நன்றி.
அதாவது உழைப்புல, அதாவது நாம் எல்லாரும் உழைக்கிறோம். இந்த உழைப்புல நீண்ட கால நீண்ட காலத்துக்கு என்ன தேவை, இப்பொழுது என்ன தேவை, அப்படி அந்த முயற்சியில வந்து மாறுபாடு தேவை. சிறிய முயற்சிகளை நாம் மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம். அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்ப வேண்டும். வாழ்றோமா இல்லையாங்கிறது வேற. அந்த எண்ணத்தையாவது கொண்டு வரணும். என்னது? இப்ப நான் வந்து உங்களை வந்து இப்படி மந்திரம் போட்டு நீங்கள் ஒரு லட்சம் ஆண்டு வாழுன்னு நான் சொல்ல முடியாது. நீங்க வந்து 1,00,000 ஆண்டு வாழுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் நினைத்தால் உங்கள் வாழ்க்கையை நீட்டிக்க முடியும். உங்க மனம் உங்களுக்கு பயன்படும். அதனாலதான் வள்ளுவர் சொல்லுவாரு, திருவள்ளுவர் சொல்றாரு, அவர் மிகப்பெரிய அறிவாளி அல்லவா, அவர் சொல்றாரு, நீ என்ன நினைக்கிறாயோ அதுக்கு தகுந்த மாதிரி உன் உடம்பு மாறுங்கிறாரே. ஆனா அதுக்காக தங்கமா மாறு தகரமா மாறல, அது வாழ்க்கையை நீட்டிக்கிறது தான் அந்த அர்த்தங்க ஐயா. வேற என்னமே இல்லை. என்ன தங்க என் உடம்பெல்லாம் தங்கமா மாறுச்சு, இப்ப என் உடம்பெல்லாம் தங்கமா மாற மாட்டேன், அதுல அர்த்தமே இல்லையே அதுல. அதை இயற்கை ஏற்றுக்கொள்ளாதே. இயற்கை தெரியும். இப்ப நான் வந்து இந்த உடம்பு ஏற்கனவே கதையெல்லாம் வந்திருக்கேன். நான் என் உடம்பு தங்கமாக மாற வேண்டும், நான் நினைத்ததெல்லாம் பொன்னாக வேண்டும், அப்படியெல்லாம் நம்ம கதையெல்லாம் இருக்கு. அதுல எந்த பொருளும் இல்லையே அதுல. நான் நீண்ட காலம் வாழ வேண்டும், அது எல்லாரும் நினைக்கலாம். அப்ப இந்த தத்துவத்தை புரிஞ்சிட்டோம்னா நாம் நீண்ட காலம் வாழ முடியும். இந்த நீண்ட காலம் வாழ்றதை பத்தி நம்ம மறுபடியும் பேசுவோம். சரிங்களா? நன்றி.